பத்து வருடங்களாக கட்டி வந்த வீடு, மாடு மூலம் வந்த அபசகுணம், கடைசி வரை நிறைவேறாமல் போன கேப்டனின் ஆசை, தற்போது இணையதளத்தில் அதிகமாக வைரலாகும் புகைப்படம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மறைந்த விஜயகாந்தின் நிறைவேறாத ஆசை குறித்து தகவல் தான் தற்போது இணையதளத்தில் அதிகமாக வைரலாகி வருகிறது. சில தினங்களாகவே சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்தின் இறப்பு குறித்த செய்தி தான் அதிகமாக வைரலாகி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே விஜயகாந்த் உடல்நலக்குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்களுக்கு இருமல் சளி அதிகமாக இருந்ததால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. இதனால் இவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்திருந்தாங்க. கடந்த பதினோராம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பியிருக்கிறார். அவர் பூரண குணமடைந்து விட்டதாக அறிவித்தாங்க. இப்படி ஒரு நிலையில நடிகர் விஜயகாந்த் மீண்டும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில அவர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காலையில மூச்சு திணறல் காரணமாக மரணமடைந்துள்ளார். மேலும் கேப்டனின் மறைவிற்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. விஜயகாந்த் உடல் சென்னை சாலிகிராமத்தில் உள்ளது. அவரது வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. விஜயகாந்தினுடைய இறப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டே இருக்கிறது. இவர் விஜயகாந்தின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில மறைந்த நடிகர் விஜயகாந்தின் நிறைவேறாத ஆசை குறித்து தகவல் வெளியாகி இருக்கிறது. பூந்தமல்லி அடுத்து காட்பாக்கத்தில் உள்ள விஜயகாந்த் அவர்கள் புதியதாக பிரம்மாண்டமாக வீடு ஒன்று கட்டி வருகிறார். இதில் தான் விஜயகாந்த் குடிபெயரப் போவதாக கூறியிருந்தாங்க. காரணம், விருக்கம்பாக்கத்தில் உள்ள விஜயகாந்தின் வீட்டில் கட்சி நிர்வாகிகள் ரசிகர்கள் சந்தித்து பேசுவதற்கு வசதி இல்லை. இதனால் தான் விஜயகாந்த் அவர்கள் கட்டு காட்டுப்பாக்கத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரம் இரண்டாயிரம் சதுர அடியில் புதியதாக விஜயகாந்த் வீடு ஒன்றை கட்டி வந்தார். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த புது வீடு கட்டும் பணியை தொடங்கி இடையில் சில பிரச்சனைகள் வந்தது. பின்பு பத்தாண்டுகளாக இந்த வீட்டின் வீட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. தற்போது தொண்ணூறு சதவீதம் இந்த வீட்டின் பணிகளை நிறைவடைந்து வருகிறது. அதற்குள் விஜயகாந்த் இறந்திருப்பது பலருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் சில வருடங்களுக்கு முன்பு இந்த வீட்டில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த அபர்வா என்பவர் தன்னுடைய மனைவியுடன் அங்கேயே தங்கி பாதுகாத்து வந்தாங்க. அதோடு இந்த புது வீட்டில் மூன்று பசுமாடுகள் வளர்க்கப்பட்டு வந்தது. இந்த மாடுகள் உணவு, தண்ணீர் ஆகியவற்றை வைத்து பராமரித்து வந்தாங்க. இந்த வீட்டு பணியை விஜயகாந்த் மற்றும் அவருடைய மனைவி பிரேமலதாவும் அடிக்கடி சென்று பார்த்து வந்தாங்க. அப்போது இவர்கள் பசுமாடுகளுக்கு எல்லாம் உணவளித்தும் செல்வாராகலாம். நேற்று முன்தினம் இரவு மூணு மாடுகள் வீட்டின் முன்பு பகுதியில் கட்டப்பட்டிருந்தது. அப்புறம் அவருடைய மனைவி இரவு தூங்கியிருக்காங்க. பின்பு நேற்று காலை எழுந்து பார்த்தபோது இரண்டு பசுமாடுகள் மாயமாகி இருக்கிறது. இதை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. கணவன் மனைவி இருவருமே மாடுகளை தேடினாங்களா? எங்கும் தேடியும் கிடைக்காமல் யாரோ அந்த மாடுகளை திருடி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து பூந்தமல்லி போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்திருக்காங்க.
அப்போது அந்த வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் இருக்கிறது. இரவு நேரங்களில் முன்பகுதியில் உள்ள இரும்பு கதவு உள்ள உள்பக்கமாக பூட்டிதான் இருக்கிறது. அதற்கு அருகில் உள்ள ஒரு மற்றொரு சிறிய இரும்பு கதவை மட்டும் திறந்திருக்கும். அந்த மாடுகள் இரும்பு கதவு நடந்து சென்றிருக்குமா, மர்ம நபர்கள் மாடுகளை திருடி சென்றிருப்பார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகிறாங்க. இதனால் தான் விஜயகாந்த் அவர்களுக்கு அபசகுணமாக அவர் இறந்துவிட்டதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.